நம்ம ஆட்கள் இன்றைக்கு எதை எதையும் தீர்க்க தரிசனமாய் உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் ஒருவேளை இந்த வயநாடு பகுதியை ஆண்டவரிடத்துல கேட்டு ஒரு தீர்க்க தரிசனமாய் உரைத்திருந்தால் முன்னூறு பேரினுடைய மரணத்தையாவது தவிர்த்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நம்மவர்கள் சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் எல்லாம், உன் வீட்டின் மேலே ஒரு ஃபேனை பார்க்கிறேன், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. இரவு அந்த ஃபேன் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஃபேன் வெள்ளை, ஆமாமா வெள்ளை கலர், வெள்ளை கலர். யார் இவர்கள்? தீர்க்கதரிசிகள். தேவன் போய் இவர்களிடத்துல என்ன காமிச்சுக்கிட்டு இருக்கிறாரு? வீட்டுல மேல ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, அப்புறம் சுவிட்ச் இருக்கு. எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்கு. தேவன் நினைத்திருந்தால் தன்னை பற்றி வெளிப்படுத்த இந்த ஒரு சம்பவத்தை ஏன் அவர் சொல்லியிருக்க கூடாது? அண்ட சராசரமே ஆடி போயிருக்காதா? ஒரே ஒரு அறிக்கை ஒரு போதகனிடத்துல, அதுவும் ஒரு பிரபலமான ஒரு போதகனிடத்துல, வயநாடு பகுதி இந்த நேரத்தில் உள்ளே போக போகிறது எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு போதகன் தைரியமா எழுந்து ஆண்டவர் அவர்கிட்ட சொல்லி இப்படி சொல்லி இருந்தா என்ன நடந்திருக்கும்? ஏன் ஆண்டவர் இப்படி சொல்றது இல்ல? நாம் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்பொழுது தேவன் அப்படி செயல்படவில்லை. வீட்டுல ஃபேனை காமிக்கிறாரு, ஒரு சகோதரன் வாட்ஸ்அப்ல பேசுறாரு தீர்க்க தரிசனமா, ஹோட்டல்ல அந்த ரூம்ல வாட்டர் can இருக்கு, நீங்க போய் ஃபேன் ஓடலைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. அட பாவிகளா! இதையெல்லாம் சொல்லுகிறதின் மூலமாக தேவன் என்ன சாதிக்க விரும்புகிறார்? யாராவது இதை நம்புவாங்களா? விளையாட்டுத்தனமா இல்ல? எத்தனையோ டேலண்ட் ஷோஸ் நடத்துறாங்க. இந்த டேலண்ட் ஷோஸ்ல போயிட்டு பண்ணக்கூடியதை இவர்கள் தீர்க்க தரிசனம் என்கிற பெயரிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுக்கு அவகீர்த்தியை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஏன் வயநாடு இடிந்து விழும் என்று தெரியாதா தேவனுக்கு? தெரியும். தேவன் இப்பொழுது அப்படி செயல்படுகிறவர் அல்ல. தேவன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஆங்காங்கு பூகம்பங்கள், கொள்ளை நோய்கள், போர் சண்டைகள் வரும், பூமியில் ஒரு பங்கு ஜனமே சாவார்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிவிட்டார். இனிமேல் எந்த ஒரு காரியத்திலும் ஜீபூம்பான்னு காமிச்சு தன்னை தேவன் நிரூபிக்கிற செயலை செய்வது இல்லை. யாராவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள், அதை எனக்கு வெளிப்படுத்தி விட்டார்கள் என்று சொன்னால் தயவு செய்து நம்ப வேண்டாம். This is not Christianity. அந்த காலகட்டங்கள் முடிந்து விட்டன.